வணக்கம். ஸ்டாலினோட பிறந்தநாள் வந்து மார்ச் ஒன்று அன்னைக்கு. இன்னைக்கு தேதி என்னன்னு கேட்டீங்கன்னா ஏப்ரல் இருபது. அவரோட பிறந்தநாள் முடிஞ்சு ஏறக்குறைய ஐம்பது நாட்களை கடந்தாச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் tamilnadu முழுக்க முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினோட பிறந்தநாள் பொதுக்கூட்டம் அப்படிங்கிற பேர்ல அளப்பறையை கூட்டிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர்ல ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பொதுக்கூட்டம், இதே ஸ்டாலினோட பிறந்தநாள் பொதுக்கூட்டம். அதுல யார் சிறப்பு பேச்சாளர்னு கேட்டீங்கன்னா நம்ம tamilan prasanna. ஐம்பது ரூபா கொடுத்தா ஐநூறு ரூபாய்க்கு கூவாப்புல, அந்த மாதிரி ஒரு பேர் வழி. அவர் அந்த பொதுக்கூட்டத்துல வந்து உரையாற்றுறார். உரையாற்றுறப்ப இது என்ன மாதிரி ஆட்சி தெரியுமா, திராவிட மாடல் ஆட்சி, இந்தியாவிலே வந்து யாரும் கொடுக்காத ஆட்சி, முத்துவேல கருணாநிதி ஸ்டாலின்னா சும்மாவா அப்படின்னு அவர் பாட்டுக்கு அள்ளி அளந்து விட்டுக்கிட்டு இருந்திருக்காப்புல. அப்படி அள்ளி அளந்து விடுறப்ப இந்த ஆயிரம் ரூபா பெண்களுக்கு கொடுக்குற அந்த திட்டம் குறித்தும் அளந்து விடுறாப்புல. அப்படி அளந்து விடுறப்ப சாலை ஓரத்துல என்ன ஒரு மூதாட்டி இந்த ஆயிரம் ரூபா வச்சுக்கிட்டு ஒரு சின்ன மூக்குத்தி கூட வாங்க முடியாது அப்படின்னு அது காரி துப்புன மாதிரி போற போக்கில் ஒரு கவுண்டரை போட்டுருச்சு. போட்ட உடனே மேடையில் பேசின தமிழன் பிரசன்னாவுக்கு என்ன சொல்றேன்னு தெரியல, ஒரு நொடி திணறிட்டாப்புல. திணறி அந்த பாட்டியை வந்து ஓவர் டாக் பண்ணுங்கிறதுக்காக அந்த பாட்டியை நோக்கி கேள்வி எழுப்புறாப்புல. நீ என்ன வேலை பார்க்குற, உனக்கு என்ன வாப்போன்னு தான் பேசுறாப்புல. அந்த மூதாட்டிக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். ஆனால் வாப்போன்னு பேசுற உன் பேர் என்ன, எவ்வளோ சம்பாதிக்கிறங்கிறப்ப அந்த அம்மாவும் பதில் சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா சம்பாதிக்கிறேன், மாதம் வந்து எனக்கு ஒன்பதாயிரம் ரூபா காசு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக பிரசன்னா சொல்கிறாரு, இங்கே பார்த்துக்குங்க, இந்த ஆயிரம் ரூபா வாங்கினோம்னா அதுக்குன்னு சில விதிகள் இருக்கு. இந்த அம்மா ஒன்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறதா சொல்லுது, நாளைக்கு இந்த அம்மாவோட ஆயிரம் ரூபா திட்டம் ரத்தாச்சுன்னா என்ன கேட்கக்கூடாது, நான் பொறுப்பு இல்லைன்னு கேள்வி கேட்டு அந்த மூதாட்டியை நோக்கி உன்னோட ஆயிரம் ரூபா திட்டம் ரத்தாயிரும்னு வெளிப்படையான மிரட்டல் விடுறார் tamilan prasanna. இந்த தூள் படத்துல வந்து தன்னை ஒரு பெரிய ஜாம்பவான், ஒரு பயில்வான் என்பது போல காட்டிக்கொள்றதுக்கு விடிய விடிய உட்கார்ந்துக்கிட்டு ஏதோ செட்டப் பண்ணிட்டு இருப்பாரு விவேக். அங்கேருந்து பறவை முனியம்மா வருவாங்க, வந்து இதைத்தான் விடிய விடிய உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியான்னு எட்டி உதச்சு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் திட்டம் எல்லா மகளிரும் விரும்புறாங்க, மகளிர் போற்றுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க வந்து அளப்பறையை கூட்டினாங்க, பில்டப் கொடுத்தாங்க. ஆனா ஒரு மூதாட்டி, பெரிய படிப்பறிவு இல்லாத ஒரு மூதாட்டி வந்து போற போக்கில் அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழல்ல விலைவாசி உயர்வுல ஆயிரம் ரூபாங்கிறது அடுத்து வரக்கூடிய ஒரே ஒரு செலவை சமாளிக்கலாம். சென்னையில எல்லாம் ஆயிரம் ரூபாங்கிறது ஒண்ணுமே இல்லை. சென்னையில வந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற மாநகர பகுதிகளில் ஆயிரம் ரூபாய் காசு சாதாரணமாக போயிடும். கிராம பகுதியில் ஆயிரம் ரூபான்னா அந்த ஆயிரம் ரூபா வச்சுக்கிட்டு மாதம் பூராலாம் வாழ முடியாது. அப்போது வரக்கூடிய ஒரே ஒரு செலவை சமாளிக்கலாம்.
இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு மகளிரெல்லாம் சிறப்பா வாழ்றாங்க திராவிட மாடல் ஆட்சியில அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க. அதாவது பெண்களின் வாக்களை பறிப்பதற்கு ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு திட்டம். முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறு என்னமோ அந்த காலகட்டத்துல நாங்க வந்தோம்னா, ஆட்சிக்கு வந்தோம்னா வீட்டுக்கு வீடு டிவி தருவோம், வண்ண தொலைக்காட்சி தருவோம் அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், பதினாறுல வந்து நாங்க வந்தோம்னா மதுவிலக்கை அமல்படுத்துவோம். மதுவிலக்கை அமல்படுத்துவோங்கிறது ஒரு நல்ல சமுதாயம் அமைக்கணும், மது இல்லாத ஒரு மது இல்லாத ஒரு போதை பழக்கத்துக்கு ஆட்படாத இளைஞர் கூட்டத்தை உருவாக்குற நோக்கத்தை கொண்டது அல்ல. மாறாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் பெண்களோட வாக்கை பறிக்கிறதுக்கு என்ன இருக்கும் அதை செய்யறது. அது திமுக அப்படிதான், அதிமுக அப்படிதான். இவங்க வண்ண தொலைக்காட்சிம்பாங்க, அவங்க மிக்சி கிரைண்டரும்பாங்க, இவங்க தாலிக்கு தங்கம்பாங்க, கடைசியில அங்க மதுவிலக்கு கொண்டு வருவோம்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல பெண்கள் போராடினாங்க, அதிகப்படியா போராடினாங்க, மதுவிலக்கு கேட்டாங்க. அதனால மதுவிலக்கு அப்படிங்கிறத திமுக பேசியது, கடைசியில அதிமுக பேசிச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த மதுவிலக்குங்கிறது அந்த அளவுக்கு பேசுபொருளா இல்லை. அதனால இந்த மதுவிலக்கை வந்து அதை அப்படியே ஓரம் தள்ளி விட்டாங்க. இப்படி இந்த திமுகவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், இரண்டு பெரும் திராவிட கட்சிகளும் எந்த திட்டத்தை தீட்டினாலும் எதை கொண்டு வந்தாலும் முழுக்க முழுக்க வாக்கு அரசியலை மனசுல கொண்டு தான் கொண்டு வர்றாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கான இந்த திட்டங்கிறது ஒரு புரட்சிகரமான திட்டம் இல்லை, பெண்களோட பொருளாதாரத்தை வந்து உயர்த்துற திட்டம் இல்லை. ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் வருது சமாளிக்க முடியுதுங்கிற அளவுக்கு வாங்கிக்காங்களே ஒழிய அதனால வாழ்க்கையில வந்து பெரிய ஏற்றமோ பெரிய மாற்றமோ பொருளாதார தன்னிறைவோ அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா இதை வச்சுக்கிட்டு இந்த ஆயிரம் ரூபாய் மூலமா பெண்கள்லாம் எப்படி வாழ்றாங்க தெரியுமா அப்படின்னு கட்டுக்கதைகள், பல கட்டுரைகள் விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் பரப்புரை நடக்குது. அந்த இடைத்தேர்தல் பரப்புரையில படிப்பறிவு இல்லாத பெண்கள்கிட்ட போய் திமுக காரங்க என்ன பரப்புரை பண்றாங்கன்னா, திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, நீங்க திமுக ஓட்டு போடாம விட்டீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆயிரம் ரூபாய் வந்து நின்று போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறியாமைய அவங்களுடைய படிப்பறிவு இல்லாத தன்மையை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை காமிச்சு வந்து வாக்குகளை பறிக்கிறாங்க. அதே போல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பரப்புரையும் போது இந்த ஆயிரம் ரூபாயை பிரதானப்படுத்தி பெரிய பரப்புரை செய்யப்படும். ஏன்னா இன்னைக்கு வறுமையில ஏழ்மையில் இருக்கிற மக்கள் அப்ப வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த வறுமை, ஏழ்மை, மறதி, பெரிய அரசியல் புரிதல் இல்லாத தன்மை, இதை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு வாக்குகளை பறிக்கலாம்னு வேலை பார்க்குறாங்க. அதாவது இந்த நாடு வந்து மக்களாட்சி நாடு தான், இது ஜனநாயக நாடு தான். இங்க வந்து ஆட்சியாளர்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை, பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லாத்தையும் மக்கள் தான் தேர்வு பண்றாங்க. மக்கள் கொடுக்கிற அந்த வாக்குங்கிற அதிகாரம் தான் அவங்களுக்கு அதிகாரமா மாறுது. ஆனா என்னன்னா, இது மக்களாட்சி நாடு, ஜனநாயக நாடுன்னு சொல்லப்பட்டாலும் நாம் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்தவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல இருந்தாலும் தேர்ந்தெடுத்த ஒருத்தங்களை வந்து நம்மளால திரும்ப பெற முடியாது. இதுதான் அமைப்பு முறை. ஒரு முறை நம்ம வாக்கு போட்டோம்னா ஐந்து ஆண்டுகளுக்கு அவங்க தான் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஐந்து ஆண்டுகளுக்கு அவங்க தான் பார்லமெண்ட் உறுப்பினர்கள். இதுதான் நடைமுறை. அதாவது ஒரு கடையில போய் பொருள் வாங்குறோம், பொருள் வாங்குறப்ப அந்த பொருள் தரமா இல்லை அப்படின்னா நாம போய் அந்த கடைக்காட்ட முறையிடலாம். இல்லை வந்து அவர் வந்து ஒரு தரமில்லாத பொருளை கொடுத்து ஏமாத்திட்டாருன்னு தெரிஞ்சுன்னா நம்ம நுகர்வோர் நீதிமன்றம் போய் கூட அதற்கான நீதியை பெற முடியும், இழப்பீட்டு தொகையை பெற முடியும். அதே போல பொருள் வாங்குறப்ப அவனே சொல்றான், ஆறு மாசத்துக்கு கேரண்டி, ஆறு மாசம் வரைக்கும் நல்லா இருக்கும், அதுக்குள்ள ஏதாவது கெட்டு போச்சுன்னா கொண்டாந்து கொடுங்க, நாங்க மாத்தி தர்றோம், இல்ல சரி பண்ணி தர்றோங்கிறேன். ஆனா ஒரு ஆட்சி வந்து மூணு மாத காலமோ ஆறு மாத காலமோ ஓராண்டு காலமோ தரமா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும் என்பதற்கான எந்தவித உறுதிப்பாடும் இல்லை. நாம வந்து நம்பி ஓட்டு போட்டோம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும், திமுக வந்து ஆட்சி சரியா பண்ணல அப்படின்னு போய் எந்த நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடுக்க முடியாது. திமுக தேர்தல் அறிக்கை கொடுத்துச்சு நீட் தேர்வு ரத்து பண்றேன்னு சொல்லிட்டு, ஆனா ஆட்சிக்கு வந்து நான்காண்டு காலமாயும் நீட் தேர்வு ரத்து பண்ணல, கல்வி கடனை தள்ளுபடி பண்ணல, பெட்ரோல் டீசல் விலையை வந்து குறைக்கல, அதே போல வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரேன்னு சொன்னாங்க, அதையும் கொண்டு வரல அப்படின்னு எந்த வாக்குறுதியை முன்வைத்தும் நீதிமன்றத்தை நாட முடியாது. இது அமைப்பு, இந்த அமைப்பே இந்த சிஸ்டமே அப்படிதான் இருக்கு. அதனால தேர்தல் சமயத்துல ஏதாவது ஒண்ணு பேசி வாக்களை பறிப்பது. இப்ப இந்த இந்த ஆயிரம் ரூபாய் திட்டமும் ஆட்சிக்கு வந்த உடனே செயல்படுத்தல, ஆட்சிக்கு வந்த உடனே செயல்படுத்தல, அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. பிறகு எல்லாரும் பேசு பொருளா ஆக்கி நீங்க அதை சொன்னீங்க நிறைவேற்றலையும் கேட்ட பிறகு பெண்களோட வாக்கு போயிருமோன்னு பயந்துகிட்டு அந்த திட்டத்தை கொண்டு வர்றாங்க. ஆனா இந்த திட்டத்தை தொடர்ச்சியாக நீடிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன் இல்லைன்னா tamilnadu அரசோட கடன்கிறது எட்டு லட்சம் கோடி. இன்னைக்கு இன்னைக்கு பாக்குறப்ப எட்டு லட்சம் கோடி. அதுல கடந்த நான்காண்டு காலத்துல திமுக வாங்கிய கடன் மட்டும் நாலு லட்சம் கோடி. அப்ப அடுத்தடுத்து பட்ஜெட் போடுறப்ப இது பெரிய சுமையாக மாறி போகும். அப்ப புதிய திட்டங்களை தீட்ட முடியாது. அப்ப இன்னைக்கே கஜானா வந்து காலியாக நிலைமையில் இருக்குது. அப்ப இந்த நிலைமையில இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை தொடர்வதெல்லாம் பெரிய சிரமம், பெரிய கஷ்டம். ஆனா பெண்களோட வாக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவோட தேர்தல் அறிக்கையில என்ன இருந்துச்சு அப்படின்னா, நாங்க வந்தோம்னா அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் தர்றோம் அப்படின்னாங்க. ரேஷன் அட்டை வச்சிருக்க எல்லா பெண்களுக்கும் மாசம் ஆயிரம் ரூபாய் தர்றோம் அப்படின்னு தேர்தலின் போது சொன்னாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு அதை அப்படியே மாத்திட்டாங்க. அப்படியே மாத்தி என்ன சொன்னாங்க, நாங்க எல்லாருக்கும் சொல்லல, நாங்க தகுதி பார்த்து நாங்க கொடுப்போம்னாங்க. அப்புறம் நீங்க விண்ணப்பிக்கிறோம்னாங்க. அப்படி விண்ணப்பிக்க விட்டு பல லட்சக்கணக்கான பேரை வந்து கழிச்சு கட்டிவிட்டு கடைசியில ஒப்புக்கு இதை கொடுத்துக்கிட்டு ஓட்டிட்டு இருக்காங்க.
ஒரு நல்ல ஆட்சி, ஒரு நல்ல நிர்வாகம்னா மக்கள்கிட்ட வந்து மேடை போட்டு ஆட்சியோட சாதனையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த நல்லாட்சியின் கீழ் வாழக்கூடிய மக்கள் இந்த நல்லாட்சி தொடரட்டும் சொல்லி, நல்லாட்சி பயனை அனுபவித்து கொடுக்கிற மக்கள் அந்த நல்லாட்சி தொடரட்டும் சொல்லி அவனே ஓட்டு போட்டு வெளில வச்சிருவான். பெருந்தலைவர் காமராஜர் வந்து ஒன்பது ஆண்டுகளா ஆட்சி பண்ணாரு இந்த நாட்டை, தமிழ்நாட்டை. அவர் ஆட்சி காலத்துல தான் கல்வித்துறையில மறுமலர்ச்சி, அதே போல நீர்வளம் வந்து பெருக்கம், விவசாயத்துறையில வந்து பெரிய புரட்சி. அவர் ஆட்சியில தான் உட்கட்டுமான உருவாக்கம் எல்லாமே செய்யப்பட்டுச்சு, தொழில்துறை பெருக்கம் எல்லாம் செய்யப்பட்டுச்சு. ஆனா அவர் வந்து ஒருபோதும் விளம்பரம் செய்யல. அவர் காமராசர் ஆட்சி காலத்திலேயே நாம செஞ்ச சாதனைகளை வந்து ஒரு படமா எடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறப்ப அது எவ்வளவு ஆகுன்னு கேட்கிறாரு. ஒரு தொகையை சொல்றாங்க. இதுக்கு இன்னும் ரெண்டு பள்ளிக்கூடம் கட்டிடுவானே, எதுக்கு தண்ட செலவு? நாம வந்து சாலை போட்டிருக்கோம், மக்கள் பயணிக்கிறாங்க. நம்ம பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம், பிள்ளைகள் படிக்கிறாங்க. நாம வந்து தெ தெருவிளக்கு போட்டிருக்கோம், அதுல வந்து எல்லாரும் பயன்படுறாங்க. நம்ம விவசாயத்துக்கு தண்ணியை கொண்டு வர்றோம், அதனால விவசாயிகள் பயன்படுறாங்க. அப்புறம் எதுக்கு விளம்பரம்னே அப்படின்னு கேக்குது. அப்ப மக்கள் வந்து ஆட்சியின் பயனை அனுபவிச்சா தனியா விளம்பரம் தேவையில்லை. ஏன்னா கருணாநிதி ஆட்சி வேணும் யாரும் கேட்கல, ஜெயலலிதா ஆட்சி வேணும் யாரும் கேட்கல, எம்ஜிஆர் ஆட்சி வேணும் யாரும் கேட்கல. எல்லாரும் காமராசர் ஆட்சின்னு சொல்றாங்கன்னா தலைமுறை கடந்து சந்ததி கடந்து அதன் பயனை அனுபவிக்கிறோம், அதன் வெளிப்பாடாக மக்கள் போற்றி புகழ்றான், அவ்வளவுதான். அப்ப காமராசர் ஆட்சி முடிஞ்சு போய் அறுபது ஆண்டு ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் காமராசர் ஆட்சின்னு பேசுறான்னா உண்மையிலேயே அந்த மகன், அந்த தலைவர் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக தூய அப்பழுக்கற்ற ஆட்சியை கொடுத்தார். ஆனா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் திமுகவோட ஆட்சியில, ஸ்டாலினோட ஆட்சியில சமகாலத்தில் நடக்குது. இந்த ஆட்சியோட பயன் நமக்கு தெரியல அப்படின்னா இந்த ஆட்சி ஆட்சி வந்து அவ்வளவு மோசமா இருக்கு, அவ்வளவு கேடுகட்ட ஆட்சியா இருக்குன்னு பொருள். ஒண்ணுமில்ல, திராவிட மாடல், சமூக நீதி, பெண்ணியம், கண்ணியம் அப்படின்னு சொல்லி நாங்க பாஜக எதுக்குறோம். தமிழ்நாட்டுல இல்லாத பாஜகவை சொல்லி பூச்சாண்டி காட்டி ஏமாத்திட்டு இருக்கேன். தமிழ்நாட்டுல பாஜக இல்லை, மத்தியில பாஜக இருக்கு. அந்த பாஜக அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டுல அட்டூழியம் பண்றான், மாற்று கருத்து இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல பாஜக இல்லை. ஐயா ஸ்டாலினே தேர்தலுக்கு முன்பாக சொன்னார், இங்க தமிழ்நாட்டுல பாஜகங்கிறது சுழியம்னார். அப்ப இல்லாத பாஜக எதிரியாக காட்டி பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் சொல்லி எல்லா அயோக்கியத்தனங்களையும் திமுக அரசு மூடி மறைத்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் வந்து இந்த ஆட்சியை கொண்டாடுறாங்க, இந்தியாவே புகழ்ற ஆட்சி, உலகமே வியந்து பார்க்கிற ஆட்சி, மனசாட்சியே இல்லாம போய் சொல்லுவாங்க. அதாவது ஒரு மூதாட்டி ஒரு மூதாட்டி வந்து ஒரு பொதுக்கூட்ட மேடையில பேசக்கூடிய திமுகவோட பேச்சாளரை பார்த்து கேள்வி எழுப்புற, இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும், ஒரு மூக்குத்தி கூட வாங்க முடியாது அப்படின்னு. ஏன்னா அவளுக்கு தெரியுது, படிப்பறிவு இல்லை, அவருக்கு பொருளாதாரம் கூடி தெரியாது, ஆனால் நாட்டோட யதார்த்த நிலைமை தெரியும், யதார்த்த புறச்சூழல் தெரியும். அந்த மூதாட்டி கேள்வி எழுப்புற. இன்னொரு மூதாட்டி நடந்து கொண்டு போயிட்டு இருக்கிறார் சாலையில. போறப்ப ஸ்டாலினோட உருவம் பறிச்ச சுரட்டி ஒட்டி இருக்கு, செருப்படுத்து வீசுற.
செருப்படுத்து வீசுறா, ஸ்டாலினோட அந்த உருவம் பொறிச்சு சுவரொட்டியில விழுது. அதை ஒருத்தன் வந்து காணொலி காட்சியாக பதிவு பண்ணி சமூக வலைதளத்தை போடுறேன். அவன் இந்த அரசு பிடிச்சு கைது பண்ணி விசாரிக்குது. இந்த மூதாட்டி யார் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட அமைச்சு இந்த மூதாட்டியை தேடுறாங்க. அங்க ஒரு மூதாட்டி செருப்பை எடுத்து அடிச்சிச்சு, இங்க ஒரு மூதாட்டி செருப்பால அடிக்கல, அவ்வளவுதான் குறை. அந்த மாதிரி கேள்வியை கேட்டுச்சு. அதுவும் வைரல் ஆயிடுச்சு. அந்த காணொலியும் இந்த காணொலியும் வைரல் ஆயிடுச்சு. சரி, இந்த ஆட்சியில மூதாட்டிகள் மட்டும்தான் கோபமா இருக்காங்க இருக்காங்களான்னா இல்ல, மாறாக எல்லாரும் கோபமா தான் இருக்காங்க. அதுக்கு சான்று என்னன்னா, ஐயா ஸ்டாலின் வந்து ஒரு பல்கலைக்கழகத்தோட பட்டமளிப்பு நிகழ்வுக்கு போறார். அங்க வரக்கூடிய பெண் பிள்ளைகள் யாரும் கருப்பு துப்பட்டா போட்டிருக்க கூடாது, கருப்பு துப்பட்டாவை கழட்டி வைங்க அப்படின்னு அரசு உத்தரவு போடுது. ஏன் போடுது? திமுக ஆட்சி மீது அதிருப்தி இருக்கக்கூடிய மக்கள், கோபத்துல கொந்தளிப்பில் இருக்கக்கூடிய பெண்கள், அவங்க வந்து அந்த கருப்பு துப்பட்டா எடுத்து கருப்பு கொடி போல காட்டிட்டா என்ன பண்றதுங்கிற பயம். இந்த பயத்துலதான் திமுக ஆட்சி ஓடுது. அதனால போராடம் பூரா செருப்படி வாங்குறதான் திமுகவுக்கு இன்னைக்கு வேலையா இருக்குது. இந்த செருப்படி இத்தோடு நிக்க போறதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பரப்புரை களத்திலையும் சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவுலையும் நூறு விழுக்காடு எதிரொலிக்கும். அப்ப திமுகவுக்கு கூப்பு உறுதியாகும்.